என்னடி பண்றாங்க? என்ன ஆச்சு? தேய்ச்சி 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 தேய்ச்சி. இங்க இங்க வா, இங்க வா. எதுக்கு இப்படி தேய்க்கிறா? இங்க. ஏதாவது ஏறிட்டு போகுதுடி. கல்லு கில்லு ஏறிட்டு போகுது, அது வேற புண்ணாயிர போகுது. இங்க வா, போ. இவ்வளவு எதுக்கு மேல கூப்பிட்டு வந்தேனா?
கத்திட்டே இருக்கா.
கீழே விட்டுட்டு வர வேண்டியதுதானே.
கதவு திறந்து விட்டா போக மாட்டேங்கிறா.
ஏன்?
மொட்டை மாடிக்கு நானும் ஸ்டெப் ஏறினாதான் ஏறி வரா.
தூங்கவே விட மாட்டேங்கிறா. ஏதாவது ஒண்ணு பண்ணிட்டே இருக்கா, உதைக்கிறா, மிதிக்கிறா.
அவளுக்கு வர வர ரொம்ப கொழுப்பாயிருச்சு.
இங்க வாமா, இங்க வா, இங்க வா. அல்ல, இங்க வா அம்மா. இது என்ன பண்றது பாப்போம்.
கள்ள நோன்றியாளா?
எல்லாம் பேத்துடு, வீடு கட்டலாம். பேத்து விட்டுட்டு செருப்படி பட்டு வீடை காலி பண்ணலாம், சரியா வரும். அப்புறம் அவங்க எடுத்து போய் சொல்லுவாங்க, நாய் அது பரண்டிடுச்சு இது பரண்டிடுச்சுங்க, நாயை வச்சுட்டு இருக்காதீங்க, காலி பண்ணுங்கன்னு சொல்லுவாங்க. காலி பண்ணிடலாம். லாஸ்ட்ல எங்காவது 3 ரோட்ல இப்படிதான் போய் உட்காரணும் ரெண்டு பேரும், ஞாபகம் வச்சுக்கோ, சரியா? ஞாபகம் இருந்தா சரி. ஏற்கனவே 7 வீடு மாத்தியாச்சு. நீ எத்தனை வீடு மாத்துறது நீ வச்சு? ஒரு வீடா 2 வீடா? நல்ல தூக்கம் ஆச்சு. போட்டு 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 மிதி மிதி மிதிச்சுட்டு வரீங்க ரெண்டு பேரும். போலாமா கீழே? இங்க பாரு, அம்மா பாரு, மதிக்கவும் கூட மாட்டேங்கிறா வர வர.
திரும்பி உட்காந்துருக்கியே என்ன?
அதான் மதிக்கவும் கூட மாட்டா அவெல்லாம். அவ நம்ம சொல்றது கேட்கறதுக்கு அவெல்லாம் அவ சொல்றது கேட்கறது தான் நம்ம இருக்கிறோம். அதெல்லாம் யாரும் மனுஷன் பேச முடியுமா? இங்க வாரு, இங்க இங்க வா, எந்திரி மேல, இந்த சைடு திரும்பு.
சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோ பார்ப்போம். பாய்.
அவ ரொம்ப திமிரு பண்ணிட்டு இருக்கிறா, என்னன்னு தெரியல வர வர.
Okay, bye.